தாய்மார்களே, ஒரு ஹதீஸ்ல சொன்னார்கள், அஞ்சு குணங்கள் யார்கிட்ட இருக்குதோ, அஞ்சு பாவம் யார்கிட்ட இருக்குதோ அவர் சொர்க்கம் செல்லவே மாட்டாருன்னு சொன்னாங்க. அஞ்சு பாவங்கள் இருந்தா, ஒன்று முதுமினு ஹம்ரின், போதை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள், அவங்க சொர்க்கம் செல்ல மாட்டாங்க. இப்போ தாய்மார்கள் யோசிக்கலாம், இங்க யார்கிட்ட போதை இருக்குதுன்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகிறாங்க. உங்களை அறிந்தோ அறியாமலோ அவங்க போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறாங்க. பிள்ளைகள் வெளியில போனா என்ன செய்யறாங்கன்னு நீங்க கவனிக்கணும். ஆனா அதை கவனிக்கிறதே கிடையாது. யார்கிட்ட பழகுறாங்க, யாரோடு வெளியே போறாங்க, எதையுமே நாம கவனிக்கிறதில்லை. ஆனா அவங்க இரவு நேரங்கள்ல என்ன செய்யறாங்க, ஆள் இல்லாத இடங்கள்ல போதைக்கு அடிமையாகிறாங்க. அப்போ போதைக்கு அடிமையானவர்களுக்கு சொர்க்கம் இல்லை. இரண்டாவது பாவம் என்ன? வலா முஃமினும் பிசிஹரின், சூனியத்தை நம்பக்கூடியவர்களுக்கும் சொர்க்கம் இல்லை. இதனுடைய கருத்து என்ன? சூனியத்தை நம்புறதுனா சூனியத்தினுடைய பாதிப்பு இருக்கலாம், சூனியத்தினால பாதிப்பு வரலாம். நான் அதே நேரத்தில் சூனியத்தை முழுசா அதையே நம்புறது, சூனியம் செஞ்சிட்டா வாழ்க்கையில இனி எந்த விதமான விடுதலையும் இல்லை, அல்லாஹ்வுடைய சக்தியை மீறியது சூனியம் அப்படின்னு நம்பினா ஈமானே பறி போயிடும். நம்மள பல பேர் அப்படிதான் நம்புறாங்க, எதை எடுத்தாலும் எனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க. வியாபாரம் சில காரணங்களால நம்முடைய அலட்சியத்தினால வியாபாரத்தில் குறை ஏற்படுதுன்னா யாரோ எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க. ஏதாவது நோயினுடைய வந்தா யாரோ எனக்கு எதை எடுத்தாலும் சூனியம் சூனியம்னு சொல்லி சில பேர் சூனியத்துக்கே பைத்தியக்காரராக ஆகி போயிடுவாங்க. இந்த அளவுக்கு சூனியத்தை நம்பவே கூடாது. இப்படி நம்புனீங்கன்னா ஒரு வகை பைத்தியம், இவர் ஒரு கட்டத்தில் பைத்தியமாகவே ஆயிடுவார். இப்ப சொன்னாங்க, யார் சூனியத்தை குருட்டுத்தனமா நம்புறானோ அவனுக்கு சொர்க்கத்துல இடம் இல்லை. அதனால எல்லாவற்றையும் சூனியம் சூனியம்னு சொல்லாதீங்க, அது சைத்தானுடைய சூழ்ச்சி. நீங்க எல்லாத்தையும் சூனியம் நம்புனீங்கன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்க யார் யார் மேல சந்தேகப்படுவீங்க? குடும்பத்துல யார் மேலேயோ சந்தேகப்படுவீங்க. இவன் தான் எனக்கு சூனியம் வச்சுட்டான், அவன் தான் எனக்கு சூனியம் வச்சுட்டான். இது எங்க கொண்டு போய் விடும்? உறவுகளை முறிக்கும். சைத்தான் உறவுகளை முறிக்கிறதுக்கு தான் இந்த சூனியங்கிற வசூசா உள்ளத்துல போட்டுருவான். உனக்கு அவன் சூனியம் வச்சுட்டான், உனக்கு இவன் சூனியம் வச்சுட்டான். அப்ப என்ன செய்வீங்க நீங்க? ஆமில்கள் இந்த சூனியத்துக்கு யாராவது சிகிச்சை செய்யறவங்க இருந்தா அவனை தேடி தேடி போவீங்க. ஒரு ஆள் ஒருத்தரை சொல்லுவாரு, அங்க போவீங்க. இன்னொருத்தன் இன்னொரு ஊரை சொல்லுவான், அங்க போவீங்க. உங்களுடைய பணம் பூரா காலியாகும், உங்களுடைய நேரம் எல்லாம் அலைஞ்சு அலைஞ்சு வீணா போகும், உங்களுடைய உறவுகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டுரும். ஏன்னா அவன் யாரையாவது போட்டு கொடுத்துருவான், உனக்கு அவன் தான் சூனியம் வச்சான்னு அடிச்சு விட்டுருவான், பொய் சொல்லுவான். அதனால சூனியத்தை முரட்டுத்தனமா இப்படி நம்பாதீங்க. உலகத்துல நடக்கிற நிகழ்வுகள் பல காரணங்கள் இருக்கலாம், அந்த காரணத்தோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு எதை எடுத்தாலும் சூனியம் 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 நம்புனீங்க, சொர்க்கம் இல்லைன்னாங்க. மூணாவது விஷயம், வலா காத்திஉ ரஹிமின், உறவுகளை முறிப்பவர்களுக்கு சொர்க்கம் கிடையாது.
யார் உறவு முறுக்க முறக்க முறிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் இல்லைன்னு சொன்னாங்க. நாலாவது, ஜோசியம் சொல்பவர்களுக்கு சொர்க்கம் கிடையாது. ஜோசியம் சொல்றவன், ஜோசியக்காரனை நம்பக்கூடியவர்கள் யாருக்குமே என்னங்க சொர்க்கம் இல்லை. ஜோசியம்னு சொன்னா நாம வந்து ஏதோ வந்து தமிழ்ல ஜோசிய நூல்கள் இருக்குது, ராசி பலன் இருக்குது, அந்த ஜோசியக்காரர்கள்ட்ட போனா தான் ஜோசியம்னு நினைக்கிறோம். அரபியில ஃபால் கித்தாபுன்னு வச்சிருக்கிறான், அதுக்கு பேர் ஃபால் கித்தாப்னா என்ன? அரபியில அது ஜோசிய புத்தகம்னு அர்த்தம். தமிழ்ல ஜோசிய புத்தகம்னு சொன்னா அது ஹராமுன்னு நம்புறோம். அதையே அரபில பேர் வச்சுக்கிட்டான் ஃபால் கித்தாப். ஃபால்னா குறி, கித்தாப்னா புத்தகம். என்ன அர்த்தம்? குறி சொல்லும் புத்தகம்னு அர்த்தம். அதை தந்திரமா ஃபால் கித்தாப் பார்த்து சொன்னார். ஃபால் கித்தாபும் ஜோசி கித்தாப்பு தான் அது. அது அரபியில அதுக்கு பேரு. அரபியில இருந்தா புனிதம் கிடையாது. அரபியில இருக்கிறதெல்லாம் புனிதமானதுன்னு நினைச்சுக்கிறோம். அப்ப என்ன செய்யக்கூடாது? காஃபிரான ஜோசியர்கள்ட்ட தான் போகக்கூடாது, முஸ்லீம் ஜோசியர்கள்ட்ட போகலாம் அப்படின்னு நம்ம நம்பி வச்சிருக்கிறோம். அப்ப ஜோசியக்காரனும் ஜோசியக்காரனிடத்திலே செல்பவர்களும் சொர்க்கம் செல்ல மாட்டாங்க. அஞ்சாவது பாவம் சொன்னாங்க, வலா மன்னான். அதே போலதான் செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர்கள் சொர்க்கம் செல்ல மாட்டாங்க. யாருக்காவது உதவி செஞ்சீங்க, அது அவ்வளவுதான், அது அல்லாவுக்கும் உங்களுக்குமானது. உதவி செஞ்சுட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் என்றைக்காவது அந்த உதவியை சொல்லி காட்டுனீங்க, அவ்வளவுதான், உங்களுக்கு சொர்க்கம் இல்லை. இந்த அஞ்சு பாவத்துல பாருங்க. இப்ப இதுல இந்த ஜோசியம் இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்து ஒரு தனி தலைப்பா பேசுவோம். இதனால இந்த உம்மத்து எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களோட ஈமான் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த ஜோசியத்தை நம்புறதுனால பொருளாதாரத்தை எவ்வளவு இந்த உம்மத்து இழந்திருக்கிறாங்க. இந்த ஜோசியத்தை நம்புறதுனால மன ரீதியாக எவ்வளவு பாதிக்கப்படுறாங்க. இது சாதாரணம் கிடையாது. அதனால இதை அப்படியே லேசா எடுக்காதீங்க, அல்லாஹ்வை நம்புங்க. சிஹரு சூனியன்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் அதையே நம்புனீங்க, வாழ்க்கையில விரக்தி அடைஞ்சிருவீங்க, உங்களுக்கு நிம்மதியே இருக்காது. அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம தனியாக சொல்லுவோம். இந்த ஹதீஸ்ல நாம சொல்ல காரணம், அஞ்சு பாவம் செய்பவர்களுக்கு சொர்க்கம் இல்லை. அந்த அஞ்சு பாவத்துல ஒரு பாவம் என்ன? காத்திஉ ரஹிமின், யார் உறவுகளை முறித்து வாழ்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் இல்லைன்னு சொன்னாங்க.